வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், ஃபோன் போட்ட அண்ணாமலை அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் டாபிக். ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுக்கு ஃபோன் பண்ணி அண்ணாமலை அவர்கள் ஆதரவை தெரிவிச்சிருக்காரு. நேற்று விசிகாவினர் சில பேர் பார்த்தீங்கன்னா டிஜிபி ஆஃபீஸுடைய என்ட்ரன்ஸில் ஏர்போர்ட் மூர்த்தி மீது தாக்குதல் நடத்தினாங்க. இதற்கு அண்ணாமலை மிக கடுமையான கண்டனத்தை சமூக வலைதளத்தில் ஷேர் பண்ணியிருக்காரு. இப்போ ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுக்கு ஃபோன் பண்ணி தன்னுடைய சப்போர்ட்டை வழங்கியிருக்காரு. ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் டிஜிபி ஆஃபீஸுக்கு நேற்று எதுக்காக போக இருந்திருக்காரு தெரியுமா? வேற யாரோ ஒருத்தருக்கு பாதுகாப்பு கோரி டிஜிபி ஆஃபீஸில் அப்ளிகேஷன் போட போயிருக்காரு, மனு கொடுக்க போயிருக்காரு, வேற யாரோ ஒருத்தருக்கு பாதுகாப்பு கோரி. ஆனால் இப்போ அவருக்கே பாதுகாப்பு தேவை அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் உருவாயிருக்கு அப்படின்னு அண்ணாமலை நேற்று செய்தியாளர்கள்ட்ட பேசியிருக்காரு. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? ஐரோப்பிய நாடுகளுக்கான இந்தியாவுடைய டீசல் ஏற்றுமதி இருக்குல்ல, அது சரமாரியாக அதிகரிச்சிருக்கு. ஒரு நாளைக்கு ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் பேரல் டீசலை நம்ம ஏற்றுமதி செய்ய ஆரம்பிச்சிருக்கோம் ஐரோப்பிய நாடுகளுக்கு. ரஷ்யா கிட்ட இருந்து தள்ளுபடி விலையில குறைந்த விலையில கச்சா எண்ணெயை வாங்கி அதை சுத்திகரிப்பு செய்து அதை ஐரோப்பிய நாடுகளுக்கு அதிகமாக நம்ம எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஆகஸ்ட் மாதம் நூற்றி முப்பத்தி ஏழு சதவீதம் இந்தியாவுடைய அந்த டீசல் எக்ஸ்போர்ட் வந்து அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. போன ஆகஸ்ட்டை கம்பேர் பண்ணும்போது இந்த ஆகஸ்ட் நூற்றி முப்பத்தி ஏழு பர்சன்டேஜ் அதிகரிச்சிருக்கு இந்தியாவுடைய எக்ஸ்போர்ட்டு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. உக்ரைன் இருக்குல்ல, ரஷ்யா உக்ரைன் இடையேயான மோதல் தான் நடந்துக்கு இருக்கு. அந்த உக்ரைனுக்கு இந்தியா தான் அதிக அளவு டீசல் இறக்குமதி செய்யக்கூடிய நாடாக இருக்கு. இது ரெண்டாவது டாபிக். ரஷ்யா கிட்ட இருந்து நம்ம பெறக்கூடிய கச்சா எண்ணெயுடைய அளவையும் நம்ம அதிகரிச்சிருக்கோம், டென் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். இது செகண்ட் டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? மூணாவது டாபிக் இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்ப ஒரு செய்தி தமிழ் ஹிந்துல வந்து வெளிவந்திருக்கு. பெருசா எந்த ஒரு மீடியாக்களும் அதை ஃபோக்கஸ் பண்ணல, தமிழ் ஹிந்து மட்டும்தான் அதை ஒரு பெட்டி செய்தி மாதிரி போட்டிருக்காங்க. என்ன தெரியுமா நியூஸு? உயர்நீதிமன்ற மதுரை கிளையுடைய தீர்ப்பு, தமிழகத்தில் கோவில் நிதியில் கல்வி நிறுவனங்கள் வணிக வளாகம் கட்டக்கூடாது அப்படின்னு உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. பெருசா எந்த ஒரு தமிழக மீடியாக்களும் இதை ஷேர் பண்ணவே இல்லை. கோவில் நிதி கோவிலுக்கே சொந்தமானது, அதனால கோவில் நிதியிலிருந்து கல்வி நிறுவனங்கள் வணிக வளாகம் கட்டக்கூடாது அப்படிங்கிறது ஹைகோர்ட்டுடைய ஆர்டர். இப்போ இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? தமிழக அரசியல்ல பெரும் சலசலப்பு நிலவிக்கு இருக்கு. செங்கோட்டையனுடைய செய்தியாளர் சந்திப்பு, அதிமுக அரண்டு போய் கிடக்கு, டிடிவி என்டிஏல வெளியேறி இருக்காரு, ஓபிஎஸ் வெளியேறி இருக்காங்க. ஸோ இதனால ஒரு பரபரப்பான சூழல் நிலவிக்கு இருக்கு. இபிஎஸ் ஒரு பக்கத்து பயங்கர குழப்பத்தில் இருக்காரு. செங்கோட்டையன் ஒன்பதாம் தேதி என்ன முக்கியமான ஒரு தகவலை நான் ஷேர் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்ன சொல்ல போறாரோ அப்படின்னு ஒரு பக்கத்து இபிஎஸ் பேனிக் மோட்ல இருக்காரு. இந்த பக்கத்து தமிழக பாஜகவினர் என்ன தெரியுமா, அதாவது செங்கோட்டையனுடைய இந்த நிலைப்பாடு காரணமாக அதிமுக பலவீனமாக வாய்ப்பு இருக்கு. அதிமுகவோடு எதுக்காக நம்ம கூட்டணி வைக்க ஆசைப்பட்டோம், அதிமுகவோட கூட்டணி சேர்ந்தா சில தொகுதிகளில் நம்ம வந்து எம்எல்ஏ ஆக முடியும் அப்படின்னு சில திராவிட பாஜக தலைவர்கள், யார் அந்த திராவிட பாஜக தலைவர்கள் அப்படிங்கிறது தெரியும். முக்கியமான தலைவர்கள் அப்படின்னு தமிழக பாஜக சில பேர் இருக்காங்களே, அவங்க தான். அவங்க ஒரு கணக்கு போட்டு வச்சிருந்தாங்க. ஆனால் இப்போ செங்கோட்டையனுடைய இந்த திடீர் ட்விஸ்ட் காரணமாக இவங்களும் ஒரு பேனிக் மோட்ல இருக்காங்க. அதிமுகவுடைய எதிர்காலம் என்ன, அதிமுக என்னென்ன பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண போகுது அப்படின்னு இவங்களும் ஒரு ஷாக் மோட்ல இருக்காங்க. அண்ணாமலை பார்த்தீங்க அப்படின்னா நானே ராஜா நானே மந்திரி அப்படின்னு சொல்லிட்டு டெல்லியில் அமித்ஷா அவர்களுடைய மீட்டிங் நடந்துச்சுல, அந்த மீட்டிங் போகல, ஒரே நாளில் பன்னிரெண்டு திருமண நிகழ்ச்சி அட்டன் பண்ணாரு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நாடகம், மேடை நாடகம், ஒய்ஜி மகேந்திரன் இருக்கார்ல, ஒய்ஜி மகேந்திரன் அவருடைய மகள் மதுவந்தி இவங்களுடைய மேடை நாடகத்தை போய் பார்வையிட்டு நல்லா சிரித்து என்ஜாய் பண்ணியிருக்காரு. லைட்ஸ் ஆன் அப்படிங்கிற மேடை நாடகம் கிட்டத்தட்ட எட்டாயிரம் ஸ்டேஜ் டிராமாஸ் வந்து ஒய்ஜி மகேந்திரன் அரங்கேற்றம் பண்ணியிருக்காராம். எட்டாயிரம் நாடகங்கள் அதை நேரடியாக போய் பார்வையிட்டிருக்காரு அண்ணாமலை அவர்கள். அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் சிம்பிளாக ஒரு விஷயம்தான், என்டிஏ ஸ்ட்ராங்காக இருக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மோடியை நம்பி பிஜேபியை நம்பி கூட்டணிக்குள்ள வந்தவங்க டிடிவி தினகரன், ஓபிஎஸ். அவங்கள அதிமுகவுக்காக பலிக்கிட ஆக்கிடக்கூடாது, அவங்கள விரட்டிடக்கூடாது அப்படிங்கிறதுல அண்ணாமலை ஸ்ட்ராங்காக இருக்காரு. இப்பையும் டிடிவி ஓபிஎஸ் என்டிஏக்குள்ள வரணும் அப்படிங்கிறதான் அண்ணாமலையுடைய விருப்பமாக இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குதுங்கிறத. டெல்லி மேலிடம் சிவியராக களமிறங்கி, தீவிரமாக களமிறங்கி இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு சொல்யூஷனை அவங்க கொண்டு வரணும். ஏன்னா தேர்தலுக்குன்னு ஒரு ஏழு மாதம் தான் இருக்கு. அப்போ அதுக்குள்ள இன்னும் பிரச்சனைகள்லாம் போய்கிட்டே இருந்துச்சுன்னா என்டிஏ பலவீனமாயிரும். அதனால எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்டையும் நயினார் நாகேந்திரன் அவர்கள்ட்டையும் ஸ்ட்ரிக்டாக உத்தரவு போட்டு டிடிவி ஓபிஎஸ் எல்லாம் கூட்டணிக்குள்ளே தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை ஸ்ட்ராங்காக வலியுறுத்தினா, டெல்லி மேலிடம் வலியுறுத்தினா இந்த பிரச்சனைகள் சால்வ் ஆகி கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்காகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.